ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. அப்போ பஞ்சபூதத்தை வென்றவன் பஞ்சபூதத்தால் தோற்றுவிக்கப்பட்டு அதே பஞ்சபூதத்தை துணை கொண்டு இந்த உடம்பை தக்க வைத்துக் கொண்டான். அதான் ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையை பேரா இயற்கை தருணான். ஆசை உண்டு பண்ணக்கூடிய அந்த பஞ்சபூதத்தை அடக்கி ஆண்டவன் ஞானி. அவன் என்று சாக மாட்டான். இந்த வாய்ப்பு பெற்றவர்கள் துணை இல்லாமல் நாம் ஜென்மத்தை கடைத்தற்ற முடியாது. அப்பதான் அவர் சொன்னார், சிவனே சிவஞானி ஆதலால். வள்ளுவர் திருமூலர் சொல்வார், சிவனும் சிவஞானி ஒன்றுனார். பஞ்சபூதத்தோடு இவன் தான் பெரியவன். பஞ்சபூதம் ஆக்கல் காத்தல் அழித்தல் செய்யும். ஆனால் அதே பஞ்சபூதத்தை வெற்றி கண்டவன் ஆக்கல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருள் ஐந்தொழிலும் செய்வான். ஐந்தொழிலும் செய்யும் வல்லமை எப்படிப்பட்டான் என்றான் குரு அருளால், புண்ணியத்தால். புண்ணியம் இல்லாமல் குரு அருள் பெற முடியாது. இப்போ திருவடி துணை கொண்டு தான் அந்த வாய்ப்பை பெற முடியும். இப்போ அவர் என்ன செய்கிறார்கள்? ஆசான் துணை கொண்டு இப்போ நம்ம இருக்கிறோம். திருமல தேவனையும் அகத்தீசரையும் போற்றி பூஜை செய்கிறோம். அவர்கள் நமக்கு மூச்சு காட்டி வாசி நடத்தி தருவார்கள். நடத்தி கொடுத்தால் அப்போ அது என்னாகும்? பல கோடி யுகங்கள் வாழலாம். ஈராறு கால் கொண்டு எழுந்த பொறுமையை ஒரு நாள் ஒன்றுக்கு 12 முறை மாறுவது. இந்த பக்கம் காலை 6லேருந்து 8 வரும் சூரியகலை, 8லேருந்து 10 வரும் சந்திரகலை, 10லேருந்து 12 வரும் சூரியகலை, 12 முறை மாறும். இந்த சுவாசம் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்குள் 12 முறை மாறும். ஈராறு கால் கொண்டு எழுந்த புறவின சுவாசம், மூச்சு காற்று. புறவின குதிரை. இந்த மூச்சு காற்றுக்கு குதிரை என்ற பேர் உண்டு. ஈராறு கால் கொண்டு எழுந்த புறவியை பேராமற் கட்டி, இந்த காற்று வெளியே போகாமல் கட்டி, பேராமற் கட்டி பிரிந்து உண்ண வல்லிரேல் நீராயிரமும் நிலமாயிரத்தாண்டும் பேராது காயம் பெறானந்தியானினர். அப்போ என்ன செய்கிறான்? பஞ்சபூதத்தை வென்றவர்கள் ஆசி இருந்தால் அவர் என்ன செய்கிறார்கள்? அந்த ஆசான் துணை கொண்டு இந்த காற்றை, மூச்சு காற்றை கட்டிவிடும். புறவி என்று சொல்லப்பட்ட மூச்சு காற்றை கட்டிவிடுவார்கள். அவர்கள் நீராயிரமும் நிலமாயிரத்தாண்டும். இப்போ கடல் தண்ணி தோன்றி பல லட்சம் கோடி வருஷமாச்சு. இன்னும் எங்கேயாவது ஒரு சொட்டு தண்ணி கொஞ்சம் பார்க்கலாம், குறையாது. தண்ணி, கடல் தண்ணீர் தோன்றி பல லட்சம் கோடி வருஷமாச்சு, இன்னும் ஒரு சொட்டு தண்ணி குறையல. அப்போது நீராயிரமும் நிலமாயிரத்தாண்டு. அப்போ கிட்டத்தட்ட 1000 முறை இந்த பூமி அழிந்து வந்தாலும் சரி, அது நீர் வற்றினாலும் சரி, கதிரவன் நின்று போனாலும் சரி, இந்த பஞ்சபூதம் அழியலாம். நிலமாய் நீ பேராது காயும் பிராணந்தியானார். கடநீர் வற்றி போகலாம், நீராயிரம் நிலமாயிரத்தாண்டும். இந்த இப்படி சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த இயற்கையை அழிந்தாலும் சரி, இயற்கை என்பது நீர், நிலம், காற்று, அனல், ஆகாயம், பஞ்சபூதங்கள். இது என்ன சொல்கிறார் திருமந்திரத்தில்? இந்த காயத்தை இந்த மாதிரி மூச்சு காற்றை ஓடுகின்ற காற்றை அறிந்து புறமத்தை செலுத்திவிட்டால் பல லட்சம் கோடி ஆண்டுகள் வாழலானார். நீராயிரமாம் ஈராறு கால் கொண்டு எழுந்த புறவியை பேராமற் கட்டி பெரிதுண்ண வள்ளீரில் நீராயிரமும் நலமாயிரத்தாண்டும் பெறாது காயம் பெறானந்தி அணையினர். இப்போ அந்த வாய்ப்பு பெற்றவர்கள் கடவுள் அருள் பெற்றவர்கள். அப்பேற்பட்ட ஞானிகளை நாம் போற்றி வாழணும்.